வணக்கம் மக்களே. எங்கே இருந்துன்னா திருச்செந்தூர்லேருந்து. பின்னாடி தெரியுதுங்களா கோபுரம்? திருச்செந்தூர்லேருந்து. திருச்செந்தூரில் கூட்டம், நல்ல கூட்டம் சரிங்களா. ஈவன் நூறுரூவா தரிசனத்தில் போனாலும் பயங்கர கூட்டம். ஸோ இன்றைக்கி திங்கக்கிழமை கூட்டம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை நல்ல கூட்டம். அதனால் திருச்செந்தூர் வர்றப்போ இதை பார்த்து வாங்க. பின்னாடி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் வந்து அந்த மூவர் சமாதி அப்படிங்கிறது. அதாவது தன் திருச்செந்தூர் கோயிலை கட்டின மூணு பேர், அவங்க தான் மூணு சித்தர்கள், அவங்களோட சமாதி. ஸோ அதுவும் வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு திருச்செந்தூர் முருகனை கும்பிடலாம். அப்புறம் இன்னொரு என்னென்னா, நாளி கிணத்துல குளிச்சுட்டு கடலில் குளிக்கணுமா, கடலில் குளிச்சுட்டு நாளி கிணத்துல குளிக்கணுமா அப்படிங்கிற டவுட்லாம் இருக்கும். உங்களுக்கு எது வசதியோ அதை பண்ணுங்க. ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் சொல்கிறான் சரிங்களா. ஸோ அதெல்லாம் நம்பாதீங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை பண்ணுங்கள். எண்ட் ஆஃப் the கோல் முருகனை பார்க்குறது தான். போய் முருகனை பார்த்துட்டு சாமியை கும்பிட்டோமா வந்தோமான்னு வாங்க. நாளி கிணறு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட காலையில் டைமில் பயங்கர கூட்டமாக இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே போனால் நாளி கிணத்துல கூட்டம் கம்மியாக இருக்குது. ஸோ மத்தியானத்துக்கு மேலே வந்து நீங்கள் நாளி கிணத்துல குளிக்கிறதுனா தாராளமாக குளிக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மத்தியான டைமில் வந்து அந்த சாயந்தரம் ஈவினிங் டைமை கால்குலேட் பண்ணி குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு போங்க சரிங்களா. அதே மாதிரி ஈவினிங் அந்த நட சாத்துற டைமில் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ஒரு சில சாமிகளை பார்க்க விட்றதில்ல. டக்குன்னு முருகனை மட்டும் பார்த்துட்டு வெளியே போங்கப்பா அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ அதையும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி வாங்க. நாளைக்கு முன்னாடி கடல் உள் வாங்குச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதில் வந்து நிறைய சிலைகள், உள்ளே இருந்த கோயில்கள், சிற்பங்கள்லாம் வெளியே தெரிஞ்சுனாங்கல்ல. ஸோ அதை காட்டுறேன். அது அந்த செவுரு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட இங்கேருந்து இது கடல் உள் வாங்கினதுல வெளியே வந்த செவுரு இதெல்லாம். இங்கே பாருங்கள், தெரியுதா? பச்சை கலரில் பாருங்க. அப்படியே கடல் பின்னாடி போச்சுன்னா தெரியும். ஆ பாருங்க, தெரியுதா? இது அப்படியே வரிசையாக வந்தீங்கன்னா இது வரைக்கும் செவுரு தான். இங்கே தெரியுதா? இது இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கடல் உள்வாங்கினதுல வெளியே வந்த செவுரு. அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளே வந்து வேற ஒரு கோயிலோ என்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த இடத்துல நந்தி பார்த்தேன். கடலுக்குள்ளேருந்து வெளியே வந்த நந்தி, அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த செவுரு அந்த கடைசி வரைக்கும் வந்துட்டு கடல் உள்வாங்கினதுல வெளியே வந்த செவுரு. உள்ளே வந்துட்டு கோயிலோ ஏதோ இருக்குது. ஏன்னா நம்ம கடலுக்குள்ளே இறங்குறப்போவே நமக்கு பாறைகள் தட்டுப்படுது. இது எல்லாமே வந்துட்டு அந்த கடல் உள்வாங்கினப்போ வெளியே வந்த செவுரு தான். பாருங்க, பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக அந்த செவுரு தான், இந்த கடைசி வரைக்கும். சரிங்களா? இது வந்து கடல் உள்வாங்கினதில் வெளியே வந்த செவுரு. லாஸ்ட் டைம் நான் இங்கே நந்தி பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதையும் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ லாஸ்ட் டைம் நான் நந்தி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கடல் அலையோடு வந்து சென்டரில் நந்தி கரெக்டாக வந்து இந்த ஆறுமுக அந்த அந்த சித்தர் கோயில் சொல்லியிருந்தான்ல மூவர் சமாதம், அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த நந்தி இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இதில் வந்து நிறைய கல்வெட்டும் வெளியே வந்ததாக வந்து நியூஸ்லேயே போட்டிருந்தாங்கல்ல. ஸோ அதான். ஸோ தன் திருச்செந்தூர் வர்றவங்க முடிஞ்ச வரைக்கும் நாளை கிணத்துக்கு மத்தியான டைமில் வர பாருங்க. ப்ளஸ் வீக் டேஸில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி எந்த டைமில் வரணுமோ அந்த டைமில் வந்து முருகனை கும்பிட்டுட்டு அருளை பெற்றுட்டு போங்க. Thank you.